ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலே உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? இந்த நாளிலும் உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலும் கூட ஆண்டவர் என் குடும்பத்தை ஆசீர்வதிக்க மாட்டாரா? என் பிள்ளைகளை ஆசீர்வதிக்க மாட்டாரா? என் குடும்பத்தை சுற்றிலும் இருக்கிற எல்லா காரியங்களிலும் ஒரு மாற்றம் வராதா என்று சொல்லி நீங்கள் எதிர்பார்ப்போடு காத்திருக்கீங்க இல்லையா? இந்த நாளில் உங்களுடைய குடும்பத்திலே தேவன் ஆசீர்வாதமான மழையை பெய்ய பண்ண போகிறாராம். வாசிக்கிறேன் கேளுங்க. எசேக்கியேல் 34ஆம் அதிகாரம் 26ஆம் வசனம். நான் அவர்களையும் என் மேட்டின் சுற்றுப்புறங்களையும் ஆசீர்வாதமாக்கி ஏற்ற காலத்திலே மழையை பெய்ய பண்ணுவேன், ஆசீர்வாதமான மழை பெய்யும். ஏற்ற காலத்திலே மழையை பெய்ய பண்ணுவேன், அது ஆசீர்வாதமான மழையாய் காணப்படும். ஆம் பிரியமானவர்களே, இந்த ஏற்ற காலம் வந்துவிட்டது. ஒரு ஆசீர்வாதமான மழை உங்களுடைய குடும்பத்திலே, உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே, உங்களுடைய தொழிலிலே ஒரு ஆசீர்வாதமான மழையை நீங்கள் பார்க்க போறீங்க. உங்கள் சரீரத்திலே இந்த நாட்களிலே ஒரு ஆசீர்வாதம் உண்டாக போகிறது. என்னென்ன காரியங்கள் நீங்கள் பலவீனப்பட்டு காணப்படுகிறீர்களோ அந்த இடத்திலெல்லாம் ஒரு பெரிய ஆசீர்வாதம் உண்டாக போகிறது. கையளவு மேகம்தான் ஒரு பெரிய மழையே கொண்டு வந்தது. இந்த நாளிலும் நீ காற்றையும் காண மாட்டாய், மழையையும் பார்க்க மாட்டாய், வாய்க்கால்கள் நிரப்பப்படும் என்று சொன்னவர் இன்றைக்கு உன் அருகிலே கடந்து வந்திருக்கிறார். உன் வாய்க்கால்கள் எல்லாம் நிரம்பி வழியத்தக்கதான ஒரு ஆசீர்வாதமான மழையை தேவன் ஏற்ற வேளையிலே உன்னுடைய குடும்பத்திலே பெய்ய பண்ண போகிறார். ஏன்னா ஏற்ற வேளையில உன்னை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கரத்திற்குள்ளாய் அடங்கீரு என்று சொல்லி வேத வசனம் சொல்லுகிறது. இந்த நாளிலே ஏற்ற வேளை வந்துவிட்டது, நீ அடங்கி இருக்கிறபடியினாலே இந்த நாளில் ஒரு ஆசீர்வாதமான மழையை உன் குடும்பத்திலே, உன் பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே, உன் தொழிலிலே, உன்னுடைய சரீரத்திலே கொடுத்து தேவன் உன்னை கனப்படுத்த போகிறார். கண்களை மூடி செபிப்போமா? அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துறையா. இந்த நாளிலும் கூட தகப்பனே, உடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஒரு ஆசீர்வாதமான மழையை நீர் கட்டளையிடப்படுற தயவுக்காக உமக்கு நன்றி செலுத்துற ஆண்டவரே. இந்த நாளில் உடைய பிள்ளைகள் எடுத்த காரியங்கள் ஒவ்வொன்றிலும் ஆசீர்வதிக்கப்படட்டும். இந்த நாளில் பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் சப்பா. உன்னை ஆசீர்வதிக்க ஆசீர்வதித்து பெருகவே பெருக பண்ணுவேன் என்ற வாக்குத்தத்தத்தின்படி ஒரு பெருக்கத்தின் ஆசீர்வாதத்தை கொடுத்து கனப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.